Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 73 Q 3958 Tata Ace HT வண்டி 2018 மாடல், 2 ஓனரு, BS4 வண்டி, சென்சார் இல்லாத வண்டி. வண்டியோட டீட்டெயில் வந்து FC 24 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியில் எந்த வித செலவும் இருக்காது, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் 4 டயருமே வேறு புதுசு, FC இன்சூரன்ஸும் ஃப்ரெஷ்ஷு, டயரும் புதுசு, வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் engine number, chassis number, chassis weld இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து பார்த்து தெளிவாக இருந்தால் மட்டும், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் ஜாக்கி வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வண்டியில் ஸ்டெப்னி இல்லையாட்டங்குது. மற்றபடி தொட்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. ஆங்கிள் தொட்டி தான், உட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி இருந்திருக்கும், நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வண்டியோட ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 கட்டினா கூட இந்த வண்டியை எடுத்துக்கலாம். சென்சார் இல்லாத வண்டி. வண்டியை வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இன்சைடும் பார்த்துக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 56,700 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கிலோமீட்டரும் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனர் இருந்தாலுமே வண்டி வந்து 2018 மாடல், 2 ஓனரு, Tata Ace HT BS4, 24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியில் 4 டயரும் புதுசு. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ரெக்கார்டும் கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கி எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட் வந்தால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி BS4ல் வண்டி தெளிவாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினச்சாலும் இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.